6ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ஏசாயா 6:8. ஐச గ్రంథము 6வது அதிகாரము 8வது வாக்கியம். யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். யார் நமது காரியமாய் போவான்? அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நாம் கர்த்தருக்காக ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும். அதிலும் ஆத்ம ஆதாய பணியை நாம் செய்ய வேண்டும். Every believer is saved to serve. ரொம்ப எளிமையான சொல். We are saved to serve. நாம் ரட்சிக்கப்பட்டதுடைய நோக்கம் திருப்பணி ஆற்றுவதற்காக, இறைப்பணி ஆற்றுவதற்காக. తెలుగులో చెప్తే మనము రక్షణ పడిన ఉద్దేశము ప్రభు కోసమే పని చేయడము. మనము పొందుకున్న ఆ రక్షణ అనుభవాన్ని ఇతరులకు మనము తెలియచేయాలి, చెప్పాలి, వారిలో ప్రభులో నడిపించాలి. யாம் பெற்ற பேறு பெருக இவ்வையகம் என்பது நம்முடைய தமிழ் மொழி.
பேறு என்றால் புகழ் அல்லது பாக்கியம் அல்லது அடைந்த நன்மை. அந்த அடைந்த நன்மையை நாம் அடக்கி கொள்ளாதபடி அதை மற்றவர்களுக்கு நாம் கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆசை மாத்திரமல்ல, இது ஆண்டவருடைய கட்டளை. நாம் ரட்சிக்கப்பட்டதின் நோக்கம் அவருக்காக ஊழியம் செய்வதற்காக. ஒரு பொதுவான அழைப்பு. தேவாலயத்திலே இருந்த தேவதாசன் ஏசாயாவுக்கு ஒரு சத்தம் கேட்டது. పరిశుద్ధ ఆలయములో ప్రవక్తలు ఏసాయా ఒక శబ్దముని, ఒక స్వరముని విన్నాడు. யாரை நான் அனுப்புவேன்? ஒரு பொதுவான அழைப்பு கொடுக்கப்பட்டது. ఎవరిని నేను పంపుతాను అనే ఒక ఏకంతో, ఆసక్తితో ప్రభు అంటే మన దేవుడు చెప్పారు. ఆ మాటని విని, ఆ స్వరమును విని యెషయా ఏం చెప్పారు? నేను ఉన్నాను, నేను సిద్ధంగా ఉన్నాను, మీ పని చేయడానికి నేను ఆశపడుతున్నాను, నన్ను పంపగలరా అని అడగలేదు, నేను నన్ను పంపమును చెప్పారు. உம்முடைய ஊழியத்தை செய்ய நான் ஆயத்தம், அதை நான் செய்வதற்கு என்னை அனுப்புவீரா என்று ஒரு கமா போட்டு அவர் சொல்லலை. அவர் ஒரு தீர்மானத்தோடு அதற்கு பதில் கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தை எனக்கும் உங்களுக்கும் வரும்போது நாம் அதை இழுத்து பறித்து அது வலுவில்லாமல் போகும்படியாக செய்யாதபடி கேட்டவர்களாகிய நாம் அதற்கு பதில் செய்யும்படியாக கர்த்தர் எதிர்பார்க்கின்றார்.
நான் கற்றுக்கொண்ட ஒரு தெலுங்கு ஒரு சரணம் மாத்திரம் இந்த வேளையிலே இந்த செய்திக்கு ஆதாரமாக நான் பாடுகிறேன். ரொம்ப எளிமையான மொழியிலே இந்த பாட்டு பாடியிருக்காங்க. நீங்கள் கூட என்னோடு சேர்ந்து கற்றுக்கொள்ளலாம். నేను కూడా ఉన్నానయ్యా, నన్ను వాడుకో యేసయ్యా. నేను కూడా ఉన్నానయ్యా, నన్ను వాడుకో యేసయ్యా. పనికిరాని పాత్రనని నన్ను పరవేయకు యేసయ్యా. పనికిరాని పాత్రనని నన్ను పరవేయకో యేసయ్యా. என்னை கூப்பிடுறீங்களா? நான் இருக்கிறேன். யாரோ வருவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீங்கப்பா. அது தெலுங்குல சொல்ல நேனு கூட உண்ணானு அப்படின்ற நான் இருக்கிறேன் என்று அந்த வாக்கியத்தின் பொருள் அல்ல. நான் கூட இருக்கிறேன், நான் ஒரு பாத்திரமாக உமக்கு முன்பாக இருக்கிறேன். நன்னு வாடுக்கோ, என்னை எடுத்து உபயோகப்படுத்துங்க ஏசப்பா. இன்று காலையில் நாம் அந்த வார்த்தையை சொல்லுவோமா? உங்கள் பேரை சொல்லி இப்போ நான் சொல்கிறேன், பிரான்சிஸ் கூட இருக்கிறேன்ப்பா, என்னை எடுத்து உபயோகப்படுத்துங்கப்பா. உங்கள் பேரை சொல்லி நீங்கள் சொல்வீங்களா? నేను కూడా ఉన్నానయ్యా, నన్ను వాడుకో ஏசையா. இது ஒரு ஜபம். அடுத்த வரியில நாம் பார்க்கிறோம், பணிக்கிறானி பாத்திரனி, அதாவது எதற்கும் உதவாத பாத்திரம், உபயோகமற்ற பாத்திரம், உடைந்த பாத்திரம், உதவா பாத்திரம். உலகத்தார் என்னை பார்த்து இவன் எதற்குமே உதவாதவன் என்று சொல்லும்படியாக நான் மிகவும் ஒரு மரியாதை இல்லாத, அதிலும் உம்முடைய பார்வையில் நான் ஒரு உதவாத பாத்திரமாக இருக்கிறேன். என்னை கூட நீங்கள் உபயோகப்படுத்துவீங்களாப்பா?
நன்றாக இருக்கிறவர்களை இந்த சமுதாயத்தில் உபயோகப்படுத்துவார்கள். அழகாக இருக்கிறவர்களை இந்த சமுதாயத்தில் உபயோகப்படுத்துவார்கள். ஒருவனுக்கு உபயோகப்படுத்துகிறதுனால் ஒரு ஆதாயம் வருமானால் அவனை எடுத்து உபயோகப்படுத்துவார்கள். ஆனால் என் நேச கர்த்தரோ தகுதியற்றவர்களாகிய நம்மை நம்முடைய தகுதியை பாராதபடி, நம்முடைய குறைவை பாராதபடி நம்மை எடுத்து பயன்படுத்த அவர் ஆயத்தமாயிருக்கிறார். పనికిరాని పాత్రనని నన్ను పరవేయకో యేసయ్యా, నేను కూడా ఉన్నానయ్యా, నన్ను వాడుకో యేసయ్యా, నేను కూడా ఉన్నానయ్యా, నన్ను వాడుకో యేసయ్యా. పనికిరాని పాత్రనే పరవేయకో యేసయ్యా, పనికిరాని పాత్రని నన్ను పరవేయకో యేసయ్యా. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? నేను కూడా ఉన్నానయ్యా, నన్ను వాడుకో యేసయ్యా, నేను కూడా ఉన్నానయ్యా, నన్ను వాడుకో యేసయ్యా. இதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார். யாரை அனுப்புவேன்னு நீங்கள் சொல்கிறீங்க? நானும் ஆயத்தமாக இருக்கிறேன். அவர் உபயோகப்படுத்தின வார்த்தை, அதற்கு அவன், அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றார். ఇదిగో నేను దాసుడుగా ఉన్నాను, మీ మాటను విని లోబడడానికి సిద్ధంగా ఉన్నాను. ఎవరు లేవని అనుకుంటావా ప్రభువా? నేను ఉన్నాను. யாருமே இல்லைன்னு நீங்கள் கவலைப்படுறீங்களா? ஏங்குகின்றீர்களா? காத்திருக்கிறீர்களா? அந்த வார்த்தை, யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்று சொல்லி முடிப்பதற்கு முன்பாக Before Lord closed his statement, his mouth, he started responding. கர்த்தர் அழைப்பை, பொதுவான அழைப்பை கொடுத்து அந்த வார்த்தையை முடிப்பதற்கு முன்பாக, இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக சொன்னால், இந்த பொதுவான அழைப்பின் குரலை அவர் வெளிப்படுத்தி அவர் வாயை மூடுவதற்கு முன்பாக, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றான். ఇదిగో దాసుడు అయిన నేను, దీన దాసు అయిన నేను మీ పని చేయడానికి సిద్ధంగా ఉన్నాను. నన్ను నీ పంపుము, என்னை அனுப்பும் என்று சொன்னார். அதற்கு பிறகு கர்த்தர் விமர்சித்ததாக, இவனோ அவரோடு கூட வாக்குவாதம் பண்ணினதாக நாம் அங்கே வேதத்தில் வாசிக்க முடியவில்லை. அவர் முன்மொழிந்தார். அந்த முன்மொழியை அந்த தாசனாகிய ஏசாயா ஏற்றுக்கொண்டார். பாதி நேரத்தை நம்ம முடிச்சிட்டோம். அடுத்த பாதி நேரம் எனக்கு இருக்கிறது. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க ஏவப்படுகிறேன். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறுதி கட்டளையாக நாம் இப்பொழுது மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களிலிருந்து சில வரிகளை நான் உங்களுக்கு வாசிக்க ஏவப்படுகிறேன். என்ன சொன்னார்? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அதற்கு முன்பாக அவர் என்ன சொன்னார்? நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள், சீஷராக்குங்கள், அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்ற அந்த வழிமுறையை நம் ஆண்டவர் இயேசு மத்தேயு சுவிசேஷ ஆக்கியோன் எழுதின அந்த வார்த்தையில் நம்முடைய ஆண்டவருடைய கட்டளையை நாம் பார்க்கிறோம். యేసు ప్రభు, యేసు శ్రీ ప్రభువారు, శ్రీ యేసు ప్రభువారు శిష్యులు చూసి పరలోకములో ఈ భూలోకంలో నాకు సకల అధికారము ఇవ్వబడి ఉన్నది, ఇవ్వబడి ఉన్నది. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது, నీవు వెళ్ళి బయలుదేరి రాజ్య సువార్తని ప్రకటనం చేయుము. సత్య సువార్తని ఈ లోకములో చెప్పుము. విన్నవారిని నా శిష్యులుగా మార్చుము. ఇదిగో నేను లోకమున్న వరకు, చివరి వరకు నేను అన్నిటి దినములు మీతో ఉన్నాను. அவர் இருக்கும்போது, அவருக்காக நாம் பணி செய்யும்போது நமக்கு பயம் இல்லை. ஏனென்றால் அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவருடைய பலமே நமக்கு ஆதாரம். நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நமக்கு அருள் இருக்கிற அந்த கிருபை நமக்கு போதுமானது. இந்த வசனத்திற்காக நான் இன்னொரு சிறிய ஒரு பல்லவி உங்களோட தெலுங்குல பாட இருக்கிறேன். அது மிகவும் எளியது. ஏசையா ஏசையா ஏசையா. విని మీరు నాతో పాడవలను. என்ன సిస్టర్ రాసుకుంటారు, నాతో కలిసి పాడతారా? என்னோட சேர்ந்து நீங்கள் பாடணும். ఏసయ్యా ఏసయ్యా, నా బలం, నా శక్తి నాలో లేదు, నా శక్తి మీదే, నీవయ్యా. నాకు బలం లేదు, జ్ఞానం లేదు, నీవే నాకు బలముగా ఉన్నావు. నీవు నాతో ఉండగా నాకు ఏం భయము లేదు. நம்ம சாத்தானுக்கு பயப்படுறோம், இன்றைய சூழ்நிலையில் சுவிசேஷத்துக்கு எதிரியானவர்களுக்கு நம்ம பயப்படுறோம், நண்பர்களுக்கு பயப்படுறோம், தெரிந்தவர்களுக்கு பயப்படுகிறோம். ரகசியமாக திருட்டுத்தனமாக ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களை அறிவிக்கும்படியாக முயல்கிறோம் அல்லாமல் நாம் பயப்படாமல் நாம் ஆண்டவரை அறிவிக்கும்படியாக நாம் இன்னும் ஆயத்தமாகவில்லை. அவருடைய கிருபை மாத்திரம் நமக்கு இருந்தால் அது நமக்கு போதும். முழுமையான இன்னும் தெலுங்குல சொல்லலை. ஏசாயா ஏசையா ஏசையா నా బలం నీవయ్యా, ఏ భయం அப்படின்னா எந்த பயமும் లేదయ్యా, నాకు లేదు, నీ కృప చాలయ్యా. எல்லாரும் சேர்ந்து என்னோடு பாடுவீர்களா? ஜேம்ஸ் பாடகலரா? ஓகே. ரொம்ப எளிமையான வார்த்தை, நம்ம தமிழ் வார்த்தை அதில் இருக்குது. ஏதோ ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் தான் இருக்குது. அது இது நான் எழுதின பாடல் அல்ல, நான் கற்றுக்கொண்ட பாடல். ஏசையா ஏசையா నా బలం నీవయ్యా, ஏசையா ஏசையா నా బలం నీవయ్యా, ఏ భయం లేదయ్యా, నీ కృపా చాలయ్యా. ఏ భయం లేదు నాకు. వాక్యం చెప్పడానికి, సువార్త చెప్పడానికి ఏం భయం లేదని చెప్పగలరా? எனக்கு எந்த பயமும் இல்லை. அவர் என்னோடு இருக்கிறார். அவர் எனக்கு பலமாக இருக்கிறார். அவருடைய கிருபை என்னை நிரப்பி இருக்கிறது, என்னை தாங்கி வருகிறது. எனவே நான் அவருக்காக இதை செய்ய முடியும் என்று நீங்கள் விசுவாசித்தவர்களாக இன்னொரு முறை நான் பாட இருக்கின்றேன். உங்களுக்கு சொல்ல வேண்டியதை கர்த்தருடைய கிருபையினாலே உங்களுக்கு சொல்லிவிட்டேன். கடைசியாக இந்த ஒரு பாடலை நான் பாடும் பொழுது நீங்கள் எல்லாரும் என்னோடு சேர்ந்து பாடலாம். நான் ஆட்டோவில் வரும்பொழுது திடீரென்று அந்த டிரைவர் இன்னும் மற்றவர்கள் எல்லாம் என்னை திரும்பி பார்ப்பார்கள். ஏன் தெரியுமா? நான் இந்த பாடலெல்லாம் ஹம் பண்ணி கொண்டே வருவேன். நீங்கள் கூட இப்பொழுது கற்றுக்கொண்டால் நீங்கள் கூட நீங்கள் உங்கள் வீட்டிலே அல்லது உங்கள் நடந்து போகும்போது நீங்கள் பாடலாம். கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய வல்லமையும் உங்களை ஆளுகை செய்யும். ஏசையா ஏசையா నా బలం నీవయ్యా, ஏசையா ஏசையா నా బలం నీవయ్యా, ఏ భయం లేదయ్యా, నీ కృపా చాలయ్యా, నీ కృపా చాలయ్యా, ఏ பயம் లేదయ్యా. அன்பின் பரலோக தந்தையே, உம்மை